பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் பாடம் பத்து வேதி பிணைப்புகள். இந்த வீடியோவிலே நைட்ரிக் ஆக்சைடு மூலக்கூறு உருவாதலை மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை மூலம் விவாதிக்கவும் பார்ப்போம். Nitrogen plus oxygen gives nitric oxide. Nitrogen அணுவின் அணு எண் ஏழு. நைட்ரஜன் அணுவின் எலக்ட்ரான் அமைப்பு one s two, two s two, two p three. Oxygen அணுவின் அணு எண் எட்டு. ஆக்சிஜன் அணுவின் எலக்ட்ரான் அமைப்பு one s two, two s two, two p four. Nitric oxide மூலக்கூறில் மொத்தமாக பதினைந்து எலக்ட்ரான்கள் உள்ளன. நைட்ரிக் ஆக்சைடின் மூலக்கூறு ஆர்பிட்டால் ஆற்றல் வரைபடத்தை பார்ப்போம். முதலில் நைட்ரஜன் அணுவின் ஒன் எஸ் ஆர்பிட்டாலும் ஆக்சிஜன் அணுவின் ஒன் எஸ் ஆர்பிட்டாலும் இணைந்து இரண்டு மூலக்கூறு ஆர்பிட்டால்களை உருவாக்குகின்றன. உருவான இரண்டு மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் குறைந்த ஆற்றலை உடைய மூலக்கூறு ஆர்பிட்டாலானது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். இது சிக்மா ஒன் எஸ் என குறிக்கப்படுகிறது. உருவான அதிக ஆற்றல் உடைய மூலக்கூறு ஆர்பிட்டாலானது சிக்மா ஸ்டார் ஒன் எஸ் என குறிக்கப்படுகிறது. நைட்ரஜனின் ஒன் எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. அதுபோல ஆக்சிஜன் அணுவின் ஒன் எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. ஆக அணு ஆர்பிட்டால்களில் மொத்தமாக நான்கு எலக்ட்ரான்கள் உள்ளன. இந்த நான்கு எலக்ட்ரான்களும் உருவான மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் விதிகளின்படி நிரப்புவோம். முதலில் குறைந்த ஆற்றலை உடைய சிக்மா ஒன் எஸ் ஒன்று இரண்டு, மீதமுள்ள இரண்டு எலக்ட்ரான்களும் அதிக ஆற்றலை உடைய சிக்மா ஸ்டார் ஒன் எஸ் ஆர்பிட்டாலில் ஒன்று இரண்டு, ஆக மொத்தம் நான்கு எலக்ட்ரான்கள் நிரப்பப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து நைட்ரஜன் அணுவின் டூ எஸ் ஆர்பிட்டாலும் ஆக்சிஜன் அணுவின் டூ எஸ் ஆர்பிட்டாலும் இணைந்து இரண்டு மூலக்கூறு ஆர்பிட்டால்களை தருகின்றன. அவற்றில் ஒன்று குறைந்த ஆற்றலை உடையது, அது சிக்மா டூ எஸ் என அழைக்கப்படுகிறது. அதிக ஆற்றலை உடையது சிக்மா ஸ்டார் டூ எஸ் என அழைக்கப்படுகிறது. நைட்ரஜனின் டூ எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. அதுபோல ஆக்சிஜன் அணுவின் டூ எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. ஆக இரண்டு பிளஸ் இரண்டு நான்கு எலக்ட்ரான்கள். இந்த நான்கு எலக்ட்ரான்களையும் மூலக்கூறு ஆர்பிட்டால்களின் விதியின்படி நிரப்புவோம். முதலில் குறைந்த ஆற்றலை உடைய சிக்மா டூ எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான், தொடர்ந்து அதிக ஆற்றலை உடைய சிக்மா ஸ்டார் டூ எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான், ஆக நான்கு எலக்ட்ரான்களும் மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் நிரப்பப்பட்டுள்ளன. அதைத் தொடர்ந்து நைட்ரஜன் அணுவின் டூ பி ஆர்பிட்டால், ஆக்சிஜன் அணுவின் டூ பி ஆர்பிட்டால், ஆக மூன்று பிளஸ் மூன்று ஆறு ஆர்பிட்டால்கள் இணைந்து ஆறு மூலக்கூறு ஆர்பிட்டால்களை உருவாக்குகின்றன. அவற்றில் மூன்று குறைந்த ஆற்றலை உடையது. இது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால், அதாவது பை two p y, pi two p z மற்றும் சிக்மா டூ பி எக்ஸ். மீதமுள்ள மூன்று ஆர்பிட்டால்கள் அதிக ஆற்றலை உடையது. அவை pi star two p y, pi star two p z மற்றும் சிக்மா ஸ்டார் டூ பி எக்ஸ். நைட்ரஜனின் டூ பி ஆர்பிட்டாலில் மூன்று எலக்ட்ரான்கள் உள்ளன. அதுபோல ஆக்சிஜன் அணுவின் டூ பி ஆர்பிட்டாலில் நான்கு எலக்ட்ரான்கள் உள்ளன. ஆக மூன்று பிளஸ் நான்கு ஏழு எலக்ட்ரான்கள். அணு ஆர்பிட்டால்களில் உள்ள இந்த ஏழு எலக்ட்ரான்களும் உருவான மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் விதியின்படி நிரப்புவோம். முதலில் குறைந்த ஆற்றலை உடைய பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் எலக்ட்ரான்களை நிரப்புவோம். அதைத் தொடர்ந்து ஐந்து, ஆறு. ஏழாவது எலக்ட்ரான் எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலுக்கு செல்லுகிறது. இதுவே நைட்ரிக் ஆக்சைடு மூலக்கூறின் ஆற்றல் வரைபடம். ஆற்றல் வரைபடம். இந்த ஆற்றல் வரைபடத்தை கொண்டு நைட்ரிக் ஆக்சைடின் மூலக்கூறு எலக்ட்ரான் அமைப்பை எழுதுவோம். Sigma one s two, sigma star one s two, sigma two s two, sigma star two s two, pi two p y two, pi two p z two, sigma two p x two, pi star two p y one. ஆக மொத்தமாக பதினைந்து எலக்ட்ரான்கள். இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரண்டு, பதினான்கு, பதினைந்து. அடுத்ததாக மூலக்கூறு ஆர்பிட்டாலை கொண்டு நைட்ரிக் ஆக்சைடின் காந்தத்தன்மை அறிய மூலக்கூறு ஆர்பிட்டாலை கவனிக்கவும். இந்த ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான்கள் இணைந்து உள்ளன, இணைந்துள்ளது, இணைந்துள்ளது, இணைந்துள்ளது. ஆனால் pi star two p y ஆர்பிட்டாலில் electron ஆனது தனித்து காணப்படுகிறது. எனவே நைட்ரிக் ஆக்சைடு ஆனது பாராகாந்த தன்மை கொண்டது. நைட்ரிக் ஆக்சைடு மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பை கொண்டு நைட்ரிக் ஆக்சைடினுடைய பிணைப்பு தரத்தை எவ்வாறு தருவிப்பது என்பதை பார்ப்போம். பிணைப்பு தரத்திற்கான வாய்பாடு N B minus N A by two அல்லவா? இங்கு N B என்பது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, N A என்பது எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. முதலில் பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கையை கவனிப்போம். இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து மைனஸ் எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை இரண்டு, நான்கு, ஐந்து by two is equal to two point five. எனவே நைட்ரிக் ஆக்சைடினுடைய பிணைப்பு தரம் டூ பாயிண்ட் ஃபைவ், அதாவது ஒரு பிராக்ஷனாக கிடைக்க பெற்றுள்ளது. ஒரு மூலக்கூறின் பிணைப்பு தரம் பூஜ்ஜியமாக உள்ள போது அந்த மூலக்கூறு உருவாகாது என்பதை நாம் அறிவோம். எடுத்துக்காட்டு H E two. இத்தகைய பிராக்ஷனல் பாண்ட் ஆர்டர் பின்ன பிணைப்பு தரம் உள்ள மூலக்கூறுகளில் இரண்டு அணுக்களுக்கு இடையே உள்ள பிணைப்பானது பை பிணைப்பு, பின் பிணைப்பு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக நைட்ரிக் ஆக்சைடு மூலக்கூறு உருவாதலை மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை மூலம் எவ்வாறு தருவிப்பது என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.